வணக்கம் மக்களே, மற்றும் ஒரு செய்தி ஒன்று வாங்க என்னன்னு பார்க்கலாம். வைகை புயல் வடிவேலு நாய்சேகர் ரிட்டர்ன்ஸ் படத்தின் மூலம் சினிமாவில் ரீ என்ட்ரி கொடுத்தார். அடுத்ததாக நடித்த படம் தான் மாமன்னன். வடிவேலுவை வேறு ஒரு பரிமாணத்தில் மாரி செல்வராஜ் காட்டியிருந்தார். ஆனாலும் அதன் பிறகு வடிவேலு நடிப்பில் வெளியான சந்திரமுகி 2 போன்ற சில படங்கள் சொல்லிக்கொள்ளும் அளவுக்கு இல்லை. இவ்வாறு வெள்ளித்திரையில தொடர்ந்து தோல்வியை சந்தித்த நிலையில இனி எங்கு ஆணி புடுங்க முடியாது என சின்ன திரைக்கு வந்துவிட்டார். அதுவும் சன் டிவி பக்கா பிளான் போட்டு வடிவேலுவை தட்டி தூக்கி இருக்கிறது. அதாவது விஜய் டிவில குக் வித் கோமாளி என்ற பிரபல நிகழ்ச்சி வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருந்தது. இந்த நிகழ்ச்சியில நடுவராக இருந்த வெங்கடேஷ் பட் இப்போது சன் டிவிக்கு வந்திருக்கிறார். அதுவும் குக் வித் கோமாளி நிகழ்ச்சியை அப்படியே கொப்பி அடித்துதான் சன் டிவியில் இந்த நிகழ்ச்சி ஒளிபரப்பு செய்ய இருக்கின்றனர். அதுவும் இந்நிகழ்ச்சிக்கு டொப் குக்கு டுப் குக்கு என்று பெயர் வைக்கப்பட்டுள்ளது. இந்நிகழ்ச்சியில தான் வடிவேலு பங்கு பெற இருக்கிறார். இதற்கு ஒரு எபிசோடுக்கு கிட்டத்தட்ட 1 கோடி வரை சம்பளம் கேட்டுள்ளாராம் வடிவேல். விஜய் டிவியின் டிஆர்பியை உடைக்க சன் டிவி இறங்கி செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இதனால் வடிவேலு கேட்ட சம்பளத்தையும் சன் டிவி மாறன் கொடுப்பார் என்று கூறப்படுகின்றது. மேலும் குக் வித் கோமாளி நிகழ்ச்சியை போல் இந்த நிகழ்ச்சியும் வெற்றி பெறுகிறதா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். சரி, இது பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.